அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மனிதன் தனது சரீரத்தையும் ஆத்துமாவையும் போஷிக்க வேண்டும் என்று தியானிக்கலாம். மத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திற்கு வருவோம். இயேசு கிறிஸ்து தனது பூமிக்குரிய ஊழியத்தை தொடங்குவதற்கு முன்பு நீண்ட நாட்கள் உபவாசித்து ஜெபித்திருந்ததை அறிந்த பிசாசு தனது முதல் சோதனையுடன் அவரிடம் வருகிறான். இயேசு கிறிஸ்து பசியாக இருப்பார் என்பதை அறிந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். இயேசு கிறிஸ்து மிகவும் ஞானமாக மனிதன் உணவு மற்றும் நீரால் தனது சரீரத்தை போஷிப்பதன் மூலம் மட்டும் வாழ முடியாது, அவன் தனது மனித ஆத்துமாவையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று வேதாகமத்தை மேற்கோள் காட்டி பிசாசுக்கு பதில் கூறுகிறார். உணவு மற்றும் தண்ணீர் என்பது மனித சரீரத்திற்கு மட்டுமே அளிக்கப்படுகிறது, மனித ஆத்துமாவுக்கு அல்ல என்பதை இயேசு கிறிஸ்துவும் பிசாசும் மிகவும் நன்றாக அறிந்திருந்தனர். அதனால்தான் இயேசு கிறிஸ்து லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து இருபத்தோராவது வசனத்தில் மதிகேடனாகிய ஐஸ்வர்யவானின் உவமையை பகிர்ந்து கொண்டார். அங்கு அந்த ஐஸ்வர்யவான் தனது சரீரத்தை பராமரிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தினான். எதிர்காலத்திற்காக உணவை சேமித்து வைப்பதை உறுதி செய்து கொண்டான். மறுபடியும் பிறந்தவுடன் வேறு எதுவும் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று நாம் அனைவரும் நினைக்கின்றோம். ஏனெனில் நாம் பரலோகத்துக்கு தகுதியானவர்களாகி விடுகிறோம் என்று நினைத்துக் கொள்கிறோம். இஸ்ரவேலில் மூன்றரை வருட ஊழியத்தின் போது இயேசு கிறிஸ்து தானே மனித குலத்திற்கான உணவு, அதாவது மிகவும் துல்லியமாக கூறுவோம் என்றால் பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்த ஜீவ அப்பம் என்று தன்னை வெளிப்படுத்தினார். ஜீவ அப்பத்தை உண்பது என்றால் தேவனுடைய வார்த்தையால் மனித ஆத்துமாவை போஷிப்பதாகும். எரேமியா தீர்க்கதரிசி அவருடைய வார்த்தைகளை கண்டுபிடித்து அவற்றை உட்கொண்டார் என்றும் அந்த வார்த்தைகள் அவருக்கு சந்தோஷமும் அவருடைய இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாக மாறியது என்றும் எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் கூறியதில் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதோடு நிற்காமல் இயேசு கிறிஸ்து மேலும் ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று கூறினார். யோவான் ஏழாவது அதிகாரம் முப்பத்தேழிலிருந்து முப்பத்தொன்பது வசனங்கள். அதாவது இயேசு கிறிஸ்து கூற விரும்பியது என்னவென்றால், தேவனுடைய வார்த்தையும் பரிசுத்த ஆவியும் மனித ஆத்துமாவை போஷிக்கும் இரண்டு முக்கிய காரணிகள் என்பதே. உணவு என்பது மனித உடலுக்காக மட்டுமே தேவனுடைய வார்த்தையை உண்டு ஜீவ தண்ணீரை குடிப்பது தங்கள் சரீரங்களை மட்டுமல்ல, தங்கள் ஆத்துமாவையும் போஷிக்கும்படி ஏங்குகிறவர்களுக்கே ஆகும். கடைசியில் மனிதன் உயிர் வாழ்வதற்கு சரீரத்திற்கான உணவு மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தையை வாசித்து நிறைவான ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான பரிசுத்த ஆவிக்கான தாகமும் இருக்க வேண்டும் என்பதை கூறி நான் முடிக்கிறேன். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமென்.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். ஜீவத்தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். ஜீவத்தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும்.